தயவுசெய்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க யாரும் வீடியோக்குள்ளே வந்து பாத்திர வேணாம். அப்புறம் வருத்தப்பட்டு கமெண்ட்ல வந்து கதறினீங்கன்னா அதுக்கு நாம் பொறுப்பு இல்லை.
முதல்ல ஒரு ரெண்டு கோடி வரும்னே. என்ன சரி.
அதை விட்டு விட்டு ஒரு முன்னேற குடியார போய் பகல் நேர குடியாரங்க எவனுக்கா கோவம் வராது? நாம எப்ப குடிக்கல?
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எதுக்கான வீடியோன்னு நான் முன்னாடியே சொல்லிடுறேன். தயவுசெய்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க யாரும் வீடியோக்குள்ளே வந்து பாத்திர வேணாம். அப்புறம் வருத்தப்பட்டு கமெண்ட்டில் வந்து கதறினீங்கன்னா அதுக்கு நாம் பொறுப்பு இல்லை. இந்த வீடியோ முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் மற்றும் நம்மளுடைய சேனலோட சப்ஸ்கிரைபருக்காக முழுக்க முழுக்க அந்த வீடியோ நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க கமெண்ட்டில், என்னக்கா ரொம்ப நாள் வந்து சீமான் அவர்களுடைய மாநாட்டு கொள்கை பாடலாக வட்ட வட்ட பாறையிலே பாட்டை அறிமுகம் செய்ய காத்திருக்கிறார் நம்ம சீமான் அவர்கள். பயங்கரமாக இதுதான் இப்போ நான் சொன்ன நியூஸ் தான் இன்றைக்கி வலைதளங்களில் பயங்கரமாக போயிட்டுருக்கு. இன்னும் பாருங்கள், இன்னும் வீடியோக்கள்லாம் வந்து இன்றைக்கி சாட்டை, இடும்பாவனம் கார்த்திக்கு, இன்னும் நிறையா பேர் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு பேருக்குமான தொகுதிகள் எங்கே அறிவிக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி சாட்டையை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்திட்ட பயங்கரமாக அடி வாங்கிட்டு இருக்காருன்னு சொல்லணும், ஓடி ஒளிஞ்சிட்டாருன்னே சொல்லணும். என்னால் வந்து சீமான் அவர்களுடைய மாநாட்டு பணிகள் பயங்கரமாக நடந்துட்டு இருக்கு, அதை பற்றி நம்ம பேசவே இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கழுதை அதை போய் பேசிக்கிட்டு நம்ம என்ன செய்ய அப்படின்னு தான் நம்ம விட்டுட்டோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிகள்லேருந்து ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற காலில் விழுந்து விழுந்து ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடுறாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா துண்டு பிரசுரம் வச்சு பயங்கரமாக கொடுத்துட்டு இருக்காங்க. இதுதான் வரலாற்றில் முதல் முறையாக சீமான் அவர்கள் இப்படி ஒரு மாநாடு போடுறது. எதுக்காக போடுறாருன்றது அவருக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அதனால மாநாட்டில் என்ன பேசுறாருன்றதை நம்ம அன்னைக்கு இங்கே பார்த்துக்குருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கிற ஒவ்வொரு வேட்பாளர் கையோட சேர்த்து நம்ம சீமான் அவர்கள் இவங்க மொத்த பேரும் அறிமுகப்படுத்துறதுக்கு தான் அந்த மாநாடுன்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு. இது எதுக்குடா ஒரு மேடையில் போட்டு அறிவிச்சுட்டு நாங்கள் டிவியில் பார்த்துட்டு போயிடுவோம், இதுக்கு எதுக்கு அண்ணன் இவ்வளோ செலவு பண்ணி மாநாடு போடுறாப்ல அப்படின்னு எனக்கும் தோணுச்சு. நீங்கள் என்ன நினச்சிங்களோ தான் அதே தான் நானும் நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நிறையா பேச போகிறாராம். சுத்து சுற்று பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மாநாட்டுக்குள்ளே இருக்கிற திடலை பற்றி மட்டும்தான் நம்ம பேச போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த திடல் வந்து எண்பது ஏக்கரோ என்னமோ சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட ஐம்பது ஏக்கருக்கு மேலே பார்க்கிங்லாம் எடுத்திருக்காப்புல. இப்போ நம்ம பேச வரதே அதான். வலைதளங்களில் இப்போ சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா சாட்டையே காணா காணவில்லைன்னு போஸ்டர் ஓட்டுற அளவுக்கு. ஏன்னா இன்னைக்கு விஜய் ஒரு சம்பவம் பண்ணிட்டாலோ ஒரு அறிக்கை விட்டுட்டாலோ, இப்போ வேலூரில் சேலம் முடிச்சுட்டு வேலூரில் வந்து டக்குன்னு எங்களை நம்மளுக்கு வந்து அனுமதி கொடுத்துட்டாங்க, இன்னைக்கு பொதுமக்கள் அனுமதின்றது நிர்வாகிகள் அனுமதியாக மாறிடுச்சு. என்னடா அது ஒரு நியூஸ் தமிழக வெற்றி கழகத்திலேருந்து வந்தால் உடனடியாக வீடியோ போட்டு கதர்வாப்புல சாட்டை ஆளையே காணாமேன்னு தேடும்போது தான் தெரிஞ்சிச்சு ரொம்ப மாநாட்டு பணியில் பயங்கர பிஸியில் இருக்காராம். திரள் நிதி வசூல் பண்ணுறதுல முதல் இடத்துல இன்னைக்கு சாட்டை இருக்கிறாப்புலன்னு நம்மளுக்கு இப்போ தான் தகவல் வந்துச்சு. இப்போ நான் அந்த மாநாட்டு திடலில் எல்லாருக்கும் மானி எனக்கு ஒரு சந்தேகம். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி சாட்டை ஒரு வீடியோவில் பேசுகிறாரு, மேடையில் நின்று பேசுகிறாரு, தமிழக வெற்றி கழகத்தை சாடி பேசுகிறாரு. எப்பா உங்களுக்குலாம் வந்து நீங்கள் இவ்வளோ காசு வேஸ்ட் பண்ணுறீங்களே, அந்த இதை பண்ணுறீங்க இந்த இதை பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றி தலைவர் விஜய் அவர்களோட சொந்த உழைப்பில் இருக்கிற காசும் சரி, இன்னைக்கு அந்த கா அந்த காசை வச்சு தான் மாநாட்டுக்கு செலவு பண்ணாங்க. மதுரையிலலாம் பிரம்மாண்டமாக நடந்துச்சு மாநாடு. இன்னைக்கு நான் சீமான் அவர்களை கேட்குறேன், எங்கள்கிட்ட மாநாடு போடுற அளவுக்கு கூட எங்கள்கிட்ட காசு இல்லை. இன்னைக்கு தமிழக அரசு வந்து டெபாசிட் பணம் கட்ட சொல்லுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டெபாசிட் ஐ ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே வந்துச்சுன்னா ஐயாயிரம் ரூபாய், அந்த மாதிரி ரெண்டு லட்சத்துக்கு இருபது லட்ச ரூபாய் வரைக்கும் கூட அந்த டெபாசிட் அமௌண்ட்டுன்றது இருந்துச்சு. அப்போ இந்த மாநாடு கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சிகள்லேருந்து அவங்களோட வீடியோஸ்லேருந்து அவங்களோட அஃபீஷியல் சேனல்லேருந்து வந்தது என்னன்னா, பத்து கிலோமீட்டருக்கு கொடி கட்டியிருக்காங்களாம். நல்லா பிரம்மாண்டமான கொடி, இடம் இதெல்லாம் பார்த்து ஒரு சேர்ஸு இதெல்லாம் பார்த்து கிட்டத்தட்ட என்ன அந்த அந்தான்னு போய் முக்கியம் நிற்கும் ஒரு நூறு கோடி வ நூறு கோடி வருமா என்னமோ, ஐம்பது கோடியை தொடும்னு வைங்க. இதுக்கெல்லாம் அண்ணனுக்கு காசு எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டால் உடனே அண்ணன் கணக்கு சொல்லுவாப்புல, நாங்கள் கேன் குலுக்கணும்ல, கேன் குலுக்குனதுலேருந்து வந்த காசுல தான் நாங்கள் மாநாடு நடத்துகிறோம், இதெல்லாம் நீங்கள் எப்படி எங்கள்கிட்ட கணக்கு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்டிகேலேருந்து நம்மள்ட்ட பயங்கரமாக கேள்விலாம் கேட்பாங்க. அதனால் நம்ம அந்த கணக்கு வழக்குக்குள்ளெல்லாம் நம்ம போகலை. முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி சாட்டை வந்து விஜய் அவர்கள் என்னடா திடீர்னு பிரச்சாரம்லாம் போட்டிருக்கீங்க, தேதி எப்போ ஆரம்ப கட்ட காலத்தில் வெறும் சனிக்கிழமையாக இருக்குது, இது வந்து சனிக்கிழமைனா இது என்ன அந்த சனியை அப்படி இப்படின்லாம் ஒப்பிட்டு பயங்கரமாக பேசியிருப்பாப்புல. இப்போ சீமான் அவர்கள் ஏன் அதே சனிக்கிழமையை தேர்ந்தெடுத்திருக்கிறாப்புல அப்படின்னு கண்டிப்பாக சாட்டையை பார்த்து கேட்கணும்னு நினச்சேன். பார்த்தா ஆளையே காணா ஓடிட்டாப்புல. இன்னைக்கு வந்து சீமான் அவர்களோட அந்த ஒரு மேடைக்கு பயங்கரமாக இன்னைக்கு சாட்டை தான் முன்னின்று வேலை பார்க்குறாப்புல அப்படின்றனால சீமான் சாட்டையும் சரி சீமானையும் சரி கையில் சின்ராசை பிடிக்க முடியல, அந்த மாதிரி ஒரு காமெடியாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் பேரை எதிர்பார்க்குறாங்களாம். பத்து லட்சம் பேர், இப்போ ஒன்றரை லட்சம் பேருக்கான இருக்கைகள் ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த மாநாடு ஓரளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பயங்கரமாக இருக்குது. இப்போவே பார்த்தீங்கன்னா தொண்டர்கள்லாம் வர தொடங்கிட்டாங்க. நைட்டே பார்த்தீங்கன்னா பாய் விரிச்சு அங்கேயே படுத்துருவாங்களாம். காலையில் சாயந்தரத்துக்கு மேலே தான் மாநாடு என்னமோ தொடங்குது. நிறைய பேர் வேற நம்ம கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, அக்கா இப்போ சீமான் அவர்களுக்கான பொதுக்கூட்டம் மாநாடு இதுக்கெல்லாம் மட்டும் எப்படிக்கா உடனடியாக அனுமதி கிடைக்குது, நம்ம விஜய் அவர்களுக்கு மட்டும் அனுமதியே கிடைக்க மாட்டேங்குது, இவர் வந்து திடீர் திடீர்னு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா இப்போ மாடுகள் மாநாடு போட்டார், தண்ணி மாநாடு போட்டார், கடல் மாநாடுன்னாரு, அப்புறம் என்னென்னமோ மாநாடுலாம் பேர் சொல்லி நம்மளுக்கெல்லாம் தெரியாத அளவுக்குலாம் மாநாடு போடுறாரு, அங்கேயே இரநூறு பேருக்கு மேலே வர்றாங்களே எப்படிக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதே தான் நானும் இதுக்கும் சொல்கிறேன். இப்போ ஒரு கூட்டம் இன்னைக்கு மாநாடு அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் அனுமதி கிடைக்கலன்னா லட்சக்கணக்கில் வர்றவங்களுக்கு கண்டிப்பாக அனுமதி கொடுக்க மாட்டாங்க, பாதுகாப்பு கிடையவே கிடையாது. ஆனால் ஆளே இல்லை, பெல்லு யாருமே இல்லாத கடைக்கு யாருக்குடா டீ ஆத்துறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது, காமெடியாக இருக்குது. இது முக்கியமான இன்னொரு விஷயம், ரொம்ப பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது கண்டிப்பாக பாருங்க, நான் சொல்கிறது மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் இது பெரிய பேசு பொருளாகும். நான் இப்போவே உங்களுக்கு சொல்லிடுறேன். மாநாட்டை சுற்றிலும் ஜாதி தலைவர்களுடைய ஃபோட்டோக்கள், அதுதான் நம்ம பேசியாகணும். இன்றைக்கி சீமான் அவர்கள் நான் ஒவ்வொரு இடத்துல ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம சீமானை பேசணும் அப்படின்னு நம்ம பேசவே இல்லை, கம நம்ம கமெண்ட்டில் கேட்டதுக்காகத்தான் பதில். ஒவ்வொரு இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு சில பேரை தெரியும். இப்போ ஒவ்வொருத்தர் இருக்காங்க, இவங்க நல்லது செஞ்சுருக்காங்க, இவங்க நல்லது செஞ்சுருக்காங்க. இப்போ முத்துராமலிங்க தேவர் இருக்காரு, இவர் வந்து மக்களுக்கு நல்லது செஞ்சுருக்காரு. இந்த மாதிரி வந்து சில தலைவர்களோட ஃபோட்டோ இருக்கும். இது நியாயம். ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்து திடீர் திடீர்னு பாட்டேன்னுவார், முப்பாட்டேன்னுவார், தாத்தா பாட்டேன் கொள்ளுப்பேட்டேன் என்னென்னமோ சொல்லுவாப்புல. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஜாதி தலைவர்களோட ஒரு பேனராக வந்து சுத்து சுத்து வச்சிருக்கிறாப்புல. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு சாமிகள், சில சாமிகளோட படம், அதாவது பழைய காலத்துலேருந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சாமிகளோட படம்லாம் சில படம் வச்சுருக்காங்க. இன்னும் கூட என்னடா இது சீமான் என்னதான் மக்களுக்கு சொல்ல வர்றாரு, இதில் எதுக்காக இவங்களோட படத்தெல்லாம் வந்து குறிப்பிட்டு வச்சிருக்காரு, இதெல்லாம் தான் ஏற்கனவே பேசி முடிச்சிட்டாரே. நம்ம இப்போ வந்து இப்போ ஒரு ஜாதி தலைவர்களோட படம் இருக்குன்னா கண்டிப்பாக அவரை பற்றி நம்ம பேசி ஆகணும். அப்போ அதுக்கு எதிரில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன நடக்க போகுது, இப்போ முழுக்க முழுக்க சீமானோட தம்பி தங்கைகள் வந்து எதில் இறங்கியிருக்காங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சியில் நடக்குது அந்த மாநாடு. திருச்சியில் சுற்றிலும் சுற்றிலும் போஸ்டர், இப்போ தமிழக வெற்றி கழக போஸ்டர் வந்து ஒன்று ஒட்டியிருக்காங்கன்னா அதுக்கு மேலேயே அடுத்து இவங்களோட போஸ்டர், ஏன்னா மக்களுக்கு தெரியணும், மக்கள் விழாவுக்கு வரணும் அப்படின்றனால. இதில் ரொம்ப பெரிய விஷயமா ஒரு விஷயம் கதறாங்க. என்னன்னா, இப்போ விஜய் அவர்கள் வந்து ஏற்கனவே இதை சீமானே சொல்லியிருக்காரு. இப்போ சீமான் வந்து ஒரு மாநாடு போடுறாருன்னு வைங்களேன், ஒரு விஷயம் பேசுறாருன்னு வைங்க, ஒரு ப்ரெஸ் மீட்டே கொடுக்குறாருன்னு வைங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களோட ஒரு அறிக்கை வந்துடும். அப்போ மொத்த மக்களும் வந்து இன்னைக்கு விஜய் என்ன சொல்லியிருக்காரு, என்ன பிரச்சனை அப்படின்றதுக்கு போயிடுவாங்க. இங்கே இவரை பேசவே யாருமே இருக்க மாட்டாங்க. அதுதான் இன்னைக்கு உலக வழக்கமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ நாளைக்கு நடக்க போகிற ஒரு மாநாட்டில் சீமான் அவர்கள் என்ன பேச போகிறாரு, அவங்க மாநாட்டுக்கு யார் வர்றாங்க, என்ன நடக்க போகுது, அந்த ஒரு இதை பார்க்குறதுக்காக சீமான் அவர்கள் வந்து தயவு செய்து தம்பி விஜய் அவர்களே என்னோட மாநாட்டு அன்னைக்கு எதுவும் பேசிடாதீங்க, நீங்கள் வாயை திறந்தீங்கன்னா பூரா பயிலும் அங்கே போயிடுவாங்க, என் மாநாட்டை பார்க்க ஒருத்தன் இருக்க மாட்டேங்கன்னு கெஞ்சுற மாதிரி நிறையா மீம்ஸ் வந்து வலைதளங்களில் பயங்கரமாக போயிட்டுருக்கு. நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம நாளைக்கு சீமான் அவர்கள் என்னெல்லாம் பேச போறாரு, இன்னும் பார்த்தீங்கன்னா சாட்டை, குறிப்பாக நான் வந்து சாட்டை இன்னைக்கெல்லாம் சமூக வலைதளங்களில் சாட்டையை வச்சு பயங்கரமாக வச்சு பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். இடும்பாவனம் கார்த்தி இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில தெரியணும், இன்னைக்கு வந்து என்டிகேல ஆள் இருக்கோம், நாங்களாம் வந்து வேட்பாளராக இருக்கோம், நாங்களும் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு ஒவ்வொருத்தங்களும் கதற கதர் இருக்கு பார்த்தீங்களா. என்டிகே கார்த்திகாவை எடுத்துக்கலாம் உதாரணத்துக்கு, ஏதோ திமுக கூட ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு பயங்கரமாக நியூஸ் எல்லாம் கொடுத்து ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஆ ரைட்டு நாங்களும் இருக்கிறோம்ப்பா, இதெல்லாம் அடிக்கடி எங்களை வெளியில காமிச்சிட்டே இருங்க, ஓசி விளம்பரம் பண்ணிட்டே இருங்கன்ற மாதிரியா இருக்கு. இன்னமும் இந்த சீமான் அவர்களுக்கான அந்த ஒரு மாநாட்டுக்கு வெளிநாட்டுலேருந்து திரள்நிதி பல கோடி ரூபாய் வந்திருக்கு. அந்த லட்சக்கணக்கில் பணம்லாம் இன்னும் கூட ஈழத்தமிழர்களின் பேரை சொல்லி சீமான் அவர்கள் வாங்கி தனியாக கட்டிட்டு இருக்கிறாப்புல அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு வந்த தகவலாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கும் இதெல்லாம் தெரியும்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்னதான் பேசுகிறாரு மாநாட்டிலன்றதை பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். அனைவருக்கும் நன்றி.